في قلبي وكلام.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான பதிலை தருவதற்காக இங்கு வருகின்றிருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் அஹ்மது சுல்த்தான் பாக்கவி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்ரத்,
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹஸ்ரத், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்துமா பேசுறீங்க?
நான் காரைக்கால்லேருந்து அனீஸ் பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா, ஹஸ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
ஹஜ்ரத் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த நான் பாட்டுலாம் கேட்காம தான் இருந்தேன் ஹஜ்ரத். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாவே கவனம்லாம் அதில் தான் போகுது. அதுலேருந்து எப்படி மாறுறதுன்னு, எப்படி திக்ர்லேயே இருக்கிறதுன்னு அதை பற்றி கொஞ்சம் சொல்லி கொடுங்க ஹஜ்ரத்.
இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
இப்போ பாட்டு கேட்கறது, இப்போ மார்க்கத்துல வந்து எல்லா விதமான பாட்டையும் தடை செய்யப்படலைங்க. சாதாரண ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு குதிரையில உட்கார்ந்து இருக்கும்போது, ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சஹாபிக்கு சொல்றாங்க, உங்கள்கிட்ட உமையத் இப்னு சல்த் என்ற ஒரு கவிஞரனுடைய பாடல்கள் இருக்குதா, கவிதைகள் இருக்குதான்னு கேட்கிறாங்க. அவ இருக்குதுங்கிறாங்க. அப்ப நீங்க அதை படிங்கிறாங்க. அந்த சஹாபி படிக்க படிக்க இன்னும் படிங்க இன்னும் படிங்கன்னு சொன்னாங்க. இவ்வாறு சுமார் ஒரு 100 பாடல்கள் வரை அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பின்னாடி நின்று படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது எழுதுனது யாரும் ஒரு முஸ்லீம் அல்ல, முஸ்லிம்களுக்கு முன்னாடி உள்ள, இஸ்லாத்துக்கு முன்னாடி உள்ள சில கவிஞர்களுடைய கவிதைகள். அப்ப கவிதைகள் நல்லதாக இருந்தால் அதை கேட்கறது வந்து மார்க்கத்துக்கு ரொம்ப ஹராமானதோ முரணானதோ இல்லை. ஆனால் அது மியூசிக்குகளோடு சேரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மசாமீர்களை, மியூசிக்குகள் மூலமாக வரக்கூடிய ஒரு இன்பத்தை ரசூல்லா தடுத்திருக்கிறாங்க. இப்ப நல்ல கவிதைகள் இந்த இடத்துல, கெட்ட கவிதைகள் மோசமான பாடல்கள் கேட்கக்கூடிய இடத்துல நல்ல பாடல்களை நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த சிந்தனை நம்ம மனதை விட்டு போகும். மனுஷன்னு சொன்னா என்னைக்குமே ஒரு உன்சத்தை தேடக்கூடியவனா இருப்பான். உமா சும்மியல் இன்சானு இல்லாலி உன்சிஹி, மனிதன் என்று பெயர் வைப்பதற்கு காரணமே அவர் ஒரு அன்னோனியத்தையும் மற்றவங்கள்ட்ட இருந்து ஒரு அமைதியை தேடக்கூடியவரா இருப்பார். இப்ப அந்த அடிப்படையில் நமக்கு ஒரு இயல்பாகவே என்ன இருக்குன்னா பாடல்கள் கேட்கறது, அதுல ஒரு விருப்பம் இருக்கதான் செய்யும். அதை நாம் என்ன செய்யணும்னா கெட்ட பாடல்களை தவிர்ப்பதற்காக நல்ல பாடல்களை கொண்டு அதை நிரப்பணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மோசமான கவிதைகள் வாந்தி நிரம்பா எடுப்பது அது அதை விட சிறந்ததா இருக்குமா. மோசமான கவிதைகளால் ஒருவனுடைய வாய் நிரம்பி இருப்பது அதை விடவும் வாந்தியால் நிரம்பியிருப்பது சிறந்ததா இருக்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு கெடுதி. ஆனால் நல்ல கவிதைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல பேரை பாட வச்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய போரினுடைய சரித்திரங்களை நாம் படித்து பார்த்தால் தெரியும், நல்ல பாடல்களை படித்து உற்சாகத்தோடு போரில் ஈடுபடுவார்கள் சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளை எதிர்ப்பதற்காகவும் பாடல்களை கவிஞர்களை வைத்து பாடல்களை படித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்தும் பாடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நல்ல பாடல்கள் மியூசிக்குகள் இல்லாம எவ்வளோ இஸ்லாமிய பாடல்கள் இருக்குது. அதுபோன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை புகழ்ந்து இயற்றப்பட்ட நல்ல மௌலிது ஷரீஃபுகள் இருக்கின்றன. இந்த மௌலிது போன்ற நல்ல காரியங்களை நம்ம விட்டதனுடைய ஒரு விளைவு தான் இன்னைக்கு அந்த இடத்த வேற தவறான பாடல்கள் நம்ம ஆக்கிரமிச்சிருக்குது. நம்ம அதற்காக முதல் முதலாக செய்ய வேண்டிய வேலை நல்ல பாடல்கள், கருத்துள்ள இஸ்லாமிய சிந்தனையை கொண்ட எந்த விதமான கெட்ட எண்ணத்திற்கும் காரணமாக அமையாத பாடல்களை கேட்பதன் மூலம் நம்முடைய அந்த சிந்தனையை மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்ததாக சிறந்த கிராத்துகள், எத்தனையோ நல்ல அமைதியாக மெதுவாக ஓதக்கூடிய குர்ஆன் கிராத்துகளுடைய சீடிகள் கிடைக்கும். அந்த சீடிகளை கேட்க கேட்க கொஞ்ச நாள்லயே நமக்கு ஒரு மாற்றம் வரும். இது முஸ்லிம்கள் அல்லாம முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் கூட இதை செஞ்சு பார்க்கறாங்க. அதுக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு சொல்லிக்கிறாங்க. குர்ஆனை மெதுவான முறையில் நல்ல ஒரு மெலோடியான ஒரு இதுல முறையில போட்டு விட்டு அதை மனநிலை குன்றியவர்கள் கூட கேட்டா மனநிலை சரியாயிடுது என்று ஆய்வுகள் சொல்லுது. இந்த அடிப்படையில் இருக்கும்போது நாம் நல்ல செய்திகள் வாங்க வேண்டும். மதீனா ஷெரீஃப்ல உள்ள எத்தனை இமாம்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய குர்ஆன் ஓதுவது நமக்கு இன்பமயமானதாக இருக்கும், கேட்பதற்கு நல்ல இனிமையா இருக்கும். அது போன்ற நல்ல கிராத்து சீடிகள், குர்ஆன் சீடிகளை கேட்கும் பொழுது இந்த இடத்தை அது நல்ல முறையில உங்களுக்கு ஒரு மன நிம்மதியான இடமாக மாற்றி தரும்.
அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நேர்கள் நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வந்திருக்காருன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
மதுரையிலிருந்து அப்துல் அஜீஸ் பேசுறேன்.
சார் உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவது.
ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வஅலைக்கும் சலாம்.
ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க. வலைக்கும் அஸ்ஸலாம்.
அதாவது என்னுடைய கேள்வி, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளுங்க ஹஜ்ரத்தை கேளுங்க.
அதாவது நம்ம பயன்படுத்துகிறோமே அன்றாடம் சீனி,
ஆஹா,
அதை பற்றிய ஒரு குறிப்பு ஒரு மருத்துவ இதில் படித்தேன், இயற்கை மருத்துவத்தில்.
ம்,
அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஜீனி வந்து ஒரு அசைவ உணவு.
சர்க்கரையை பத்தி பேசுறீங்களா?
சர்க்கரை, அதை சீனி
ஆஹா,
அசைவ உணவு.
ஏன்னு கேட்டா அதுல எலும்பு தூள், அதை ப்ராசஸ் பண்ணும்போது எலும்பு தூளை சேர்க்கிறாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டார்.
ஆஹா
அவர் அதுக்கு மேல போல அவர் வந்து அந்த சீனியினுடைய கெடுதல்களை பத்தி எழுதியிருக்காரு. அதுல என்னுடைய கேள்வி என்னன்னா, அதை பத்தி நம்ம மார்க்கத்துல எதுவும் இது வரைக்கும் எனக்கு சொன்னதாக எனக்கு தெரியல.
ஆஹா சரி, ஓகே. அது கூடுமான்னு கேட்குறீங்க நீங்க.
அது வந்து நம்ம உணவா?
சரி, இன்ஷா அல்லாஹ் நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
ஒரு நல்ல கேள்வி. இந்த காலத்துல சர்க்கரை, சீனின்னு சொன்னா சர்க்கரையை சொல்றாங்க. இந்த சர்க்கரையில வந்து எலும்புகள் சேர்க்கப்பட்டதா சொல்லுது, இதுக்கு என்ன மார்க்கத்துல சட்டம் என்று கேட்டால், இது போன்று இந்த சர்க்கரை, அஜினோமோட்டா, அது மாதிரி ஆல்கஹால், இது போன்று நவீன பிரச்சனைகளை இஸ்லாமிய மார்க்க சட்டத்துல ஒரு குழு இருந்து என்ன செய்யறாங்கன்னா, இதற்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு சொல்லி ஒரு புத்தகமாவே தொகுத்து தந்திருக்கிறாங்க, நவீன பிரச்சனைகளுக்குரிய மார்க்க சட்டங்கள். அதுல இது ஃபிக்ஹ் அகாடமி என்ற பெயர்ல அவங்க தொகுத்து இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, பலவிதமான முறைகளா பிரிக்கிறாங்க. இப்ப சர்க்கரை சொன்னாங்க, இந்த சர்க்கரையிலேயே ரெண்டு விதமான முறையில இருக்குது. ஒண்ணு பிரவுன் கலர்ல இருக்கக்கூடிய சர்க்கரை, அது அப்படி கரும்புல இருந்து எடுக்கக்கூடியது, பல வெளிநாடுகள்ல கூட அது கிடைக்கும். இது 30 ரூபான்னு சொன்னா அது ஒரு 60 ரூபா இருக்கும், நம்ம நாட்டிலையும் கிடைக்குது. இது இல்லாம ஒயிட் சுகர்னு சொல்றதை இப்ப இவங்க கேட்கறாங்க. ஒயிட் சுகர்ல தெளிவாகவே அவங்க கலக்குறாங்கன்னு என்னைக்காச்சும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பொருள் வாங்குறது நமக்கு மார்க்கத்துல அனுமதி இல்லைங்க. அது அல்லாம நாம் ஒயிட் சுகரை பத்தி நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அதுல பலவிதமான கெடுதல்கள் இருக்கிறது என்பது உண்மைதான். ரெண்டு விதமான பொருள்களை மற்ற இஸ்லாம் என்ற இஸ்லாம் அல்ல என்ற விதத்தில் பார்க்காமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பலருமே அதை ஆய்வு செஞ்சு சொன்னதுல மைதா மாவையும் சர்க்கரையும் அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க, இதுல பலவிதமான கெமிக்கல்கள் கலக்கப்படுது இந்த ஒயிட் ஆக்குவதற்காக வேண்டி. இந்த ரெண்டின் மூலமாகவும் உடல் ரீதியான கெடுதல் இருக்குது. ஆனா மார்க்கத்துல இதுக்கு என்ன எப்ப ஹராமுன்னு சொல்லுவாங்கன்னா, இதுல கலக்கப்பட்டிருக்கிறது எலும்புதான் என்பது தெளிவாக தெரியாத வரைக்கும் நம்ம ஹராம்னு சொல்ல முடியாது. நமக்கு சந்தேகத்திற்குரிய ஒரு இடத்துல அதை வைக்க முடியும். அந்த அந்த நேரத்துல நாம் என்ன செய்ய முடியும்னா, இது நமக்கு ஓரளவு சந்தேகமா இருக்குது, இதுல வந்து கண்டிப்பா கலந்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதிகமா நம்மளுடைய சிந்தனையில மிகைக்குதுன்னா, நம்மால் உறுதிப்படுத்த முடியாத வரை அதை ஹராம் என்று சொல்ல மாட்டோம். அது அல்லாமல் அதை தவிர்த்து விட்டு வெல்லம், மண்ட வெல்லம் என்று சொல்லக்கூடிய மற்ற விதமான சர்க்கரை அல்லாத பொருள்களை பயன்படுத்துவதை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய காலத்திலே ரொம்ப சிறந்தது. இது பின்பற்றுவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்முடைய இமாம்களும் ஆலிம்களும் எல்லா ஃபிக்ஹ் கவுன்சில் அனைவர்களும் சேர்ந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்றால், இந்த மாதிரி சந்தேகத்திற்குரிய பொருள்கள் உறுதியாக ஆகும் பொழுது அது யார் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்தி இருந்தாலும் ஹராம் ஹராம் தான். உறுதி அல்லாமல் இருக்கும் பொழுது சில இடங்கள்ல இப்படி கலக்காம வருது நமக்கு தெளிவா தெரியுதுன்னு சொன்னா, இல்ல நமக்கு உறுதியே ஆக மாட்டிருக்குதுன்னு சொன்னா, அது வரைக்கும் அதை ஹராம் என்று சொல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை.
ஹைர் ஹஜ்ரத், மிக சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து ஜி பேசுறீங்க?
காரைக்கால்லேருந்து இக்பால் பேசுகிறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
மகரிப் ஃபர்லான மகரிப் தொழுகைக்கு முன்னாடி சுன்னத் தொழுகை இருக்கா? மற்ற பள்ளிவாசல்ல சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்ல ஏன் அதுக்கு டைம் கொடுக்கறது இல்லை?
மஹரிப்க்கு முன் சுன்னத் இன்ஷா
அந்த தொழுகையை தொழுகிறதுக்கு.
அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
மகரிப் தொழுகைக்கு முன்னாடி சுன்னத் தொழுகை இருக்குதான்னு கேட்குறாங்க. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மகரிபுக்கு முன்னாடி சுன்னத் தொழுகை இருக்குதுங்கிறத நமக்கு சொல்லி தர்றாங்க. என்றாலும் சுன்னத்து ரெண்டு விதமா இருக்குது, முஅக்கதா கைரு முஅக்கதான்னு சொல்லி. சுன்னத்துல ரொம்ப எந்த காலத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபர் பிரயாணத்திலையும் விடாத, அது போன்று வீட்டுல இருக்கும் ஊர்ல இருக்கும் பொழுதும் விடாத சுன்னத்துகளுக்கு முஅக்கதாவான சுன்னத்துன்னு சொல்லுவோம் அதிகமா. அது அல்லாம சஃபர்ல மட்டும் விட்டுருப்பாங்க அந்த மாதிரி சுன்னத்துகள், இல்ல சில நேரங்கள்ல செஞ்சிருப்பாங்க, சில நேரத்துல செய்யாம இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சுன்னத்துகளுக்கு கைர முஅக்கதான்னு சொல்லுவாங்க. இல்லை என்று சொன்னால் அதுலேயும் பல விதமான பிரிவுகள் நம்முடைய கிதாபுகள்ல பார்த்தா நமக்கு கிடைக்கும். இப்ப நம்ம மகரிபினுடைய தொழுகையினுடைய சுன்னத்து எப்படின்னா, முன் சுன்னத் அது முஅக்கதான்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஷாஃபி மதுஹப் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த ஏரியாக்கள் எல்லாம் மகரிபுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் டைம் கொடுக்குறாங்க. என்றாலும் மகரிபை முற்படுத்தி தொழுவது ரொம்ப அந்த நேரத்தை சூரியன் மறைந்ததுடன் தொழுவது சிறந்தது என்ற காரணத்தினால் அதற்கென்று ஒரு முக்கியத்துவமான சுன்னத் என்று அதை யாருமே சொல்லாததன் காரணத்தினால் ஹனஃபி மதுஹப் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல அது அந்த நேரத்தை வந்து நம்ம கணக்கிடாம என்ன செஞ்சிடறோம், உடனே தொழுகையை வச்சிடறோம். இதுதான் ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட மகரிபை முற்படுத்து மகரிபை உடனே தொழுவதை ஏவி இருக்கிறார்கள். ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டு விதமான கருத்து சொல்லியிருந்தாங்க. ஒரு கருத்து, மகரிப் என்பது ஒரு செம்மேகம் மறையும் வரை நமக்கு டைம் இருக்குது, மேகத்துல அந்த சிவப்பு கலர் மறைகிற வரைக்கும் நம்ம மகரிப் தொழுதுக்கலாம்னு சொன்னாங்க. அதே இமாம் அவங்க ஆய்வுகளுக்கு பின்னாடி சொன்னாங்க, 5 வக்துகள் 5 ரக்காத்துகள் தொழுவக்கூடிய நேரத்துக்குள்ள மகரிபை தொழுது முடிச்சிடணும். ஒரு மகரிப் வாங்க சொன்ன பிறகு ஒலு செய்கிறார். சாதாரணமா ஒரு சுருக்கமா அவருக்கு ஒலு செய்ய எவ்வளவு நேரம் தேவையோ அந்த நேரம். அடுத்ததாக 2 ரக்காத்து சுன்னத்து தொழுகிறார். அதற்கு பிறகு ஒரு 3 ரக்காத்து மகரிபை தொழுகிறார். இந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுமோ அதற்குள்ளாக மகரிபுடைய ஃபர்லு தொழுகையை முடித்து விட வேண்டும் என்பதுதான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்தாகவும் இருப்பதால் ஷாஃபி மதுஹப் அல்லாத இடங்களிலே இந்த மகரிப் தொழுகைக்கு முன்னால் உள்ள சுன்னத்தை வைத்தால் மக்களுக்கு சிரமம் இருக்கும் என்பதற்காக வேண்டியும் தேவையில்லாத பல சந்தேகங்கள் எழுவதற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதற்காக வேண்டியும் அது தவிர்க்கப்படுகிறது. முடிந்தவர்கள் வீட்டுல தொழுதுக்கலாம், இல்ல அந்த ஷாஃபி மதுஹபினுடைய ஏரியாக்கள்ல பார்த்தா அது இருக்கும். இதை நாம் தொழுதுதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லாததன் காரணத்தினால் அது பள்ளிவாசல்களில் தவிர்க்கப்படுகிறது.
ஹைர், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த நேயர் வரதுக்கு முன்னாடி நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஹசரத், பொதுவாக இஸ்லாத்தின் மீது ஒரு கண்ணோட்டம் வைக்கப்படுது எப்படின்னு கேட்டால், பெண்களின் உரிமை இஸ்லாத்தில் கம்மியாக இருக்குன்னு ஒரு அந்நியர்களோட கண்ணோட்டம் இருக்குது சார். இதை இஸ்லாம் எந்த வகையில் கண்டிக்குது? அது உங்களுடைய கருத்து என்ன சார்? அதை பற்றி சொல்லுங்க.
இப்ப பெண்கள் விஷயத்துல சொல்றாங்க, அவங்களுக்கு சரியாசனம் கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு சமமான முறையில கொடுக்கறது இல்லைன்ட்டு. நம்ம தெளிவா சிந்திச்சு பார்த்தா அப்படி ஒண்ணுமே கிடையாது. காரணம், பெண்களுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் அவங்களுடைய உரிமைகள் முழுக்க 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 கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆண் என்று சொன்னால் என்னென்ன இருக்கணுமோ அதே போன்று சரியாசனம் என்று சொன்னால் இவங்களுக்கு கொடுத்த இவங்களுக்கு தேவையான எதையாச்சும் அவங்க மறுத்து இருக்கணும். பார்த்தா அப்படி ஒண்ணுமே இல்லை. பெண்களுக்கு எவ்வாறு ஆண்கள் சாப்பிடுவதற்கு அனுமதி இருக்குதோ அதே போன்று சாப்பிட அனுமதி இருக்குது. நிக்காக முடிப்பதற்கு எவ்வாறு பெண்களுக்கு அனுமதி இருக்குதோ அதே போன்று ஆண்களுக்கும் அனுமதி இருக்கிற மாதிரி அவங்க பெண்களுக்கும் இருக்குது. இவ்வாறு எல்லா விதத்திலையும் கொடுத்திருக்கு. சில விஷயங்கள் அது ஆண்களுக்கே உரித்தானதா இருக்கும், அது பெண்கள் எடுக்க முடியாது. சில விஷயங்கள் பெண்களுக்கே உரித்தானதா இருக்கும். சாதாரணமா குழந்தை பெற்றெடுப்பது அது ஒரு பெரிய பாக்கியம். இந்த உலகத்தில் மக்கள் தலைப்பதற்கு முக்கிய காரணமே குழந்தை பெற்றெடுக்கிறது தான். இந்த குழந்தை பெற்றெடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆணுக்கு கிடையாது. ஒரு ஆணால குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. இப்ப இந்த தகுதி இல்லாதனால ஆண் குறைந்தவன் என்றோ இதை நம்ம வந்து அவங்கள்ட்ட நாங்களும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும்னு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் சண்டை கூட போட மாட்டாங்க. காரணம், இது பெண்களுக்கே உரிய பண்பு. அது எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அது அவர்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆண்களுக்கு இல்லாதனால ஆண்கள் குறைந்தவர்கள் அல்ல. இது போன்று ஆண்களுக்குன்னு சில பண்புகள் இருக்குது. அவங்க வந்து சாதாரணமா வெளியே வெளியே நடந்து சென்று வியாபாரங்கள் செய்வது, மற்ற காரியங்களில் ஈடுபடுவது, இது ஆண்களை பொறுத்தவரையில சரி. பெண்கள் என்பவர்கள் ஒரு முத்தை போன்றவர்கள், பூவை போன்றவர்கள். அவர்களை மார்க்கம் என்ன சொல்லுது, பர்தாக்குள்ளதான் இருக்கணும். காரணம், நீ பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொருள், ஒரு சொத்து என்று சொல்வதன் காரணத்தினால் அவங்களுடைய உரிமை மீறியதாக ஆகாது. மாறாக எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் அவங்க சரியா இருக்கிறாங்க, ஆண்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் அவங்க சரியா இருக்கிறாங்க. ஆண்களை பொறுத்தவரையில அவ்வளவு கவர்ச்சி மிக்கவர்களாக இருக்க சான்ஸ் இல்லை. ஆண் பெண் என்று எடுத்துக்கிட்டால் பெண்கள் தான் கவர்ச்சியை, மக்களை பிடித்திழுக்கக்கூடிய ஒரு கவர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். அதனால் அவர்களை பரிபூர்ணமாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் பர்தாவினுடைய முறைகள் அமுல்படுத்தப்படுகிறது. இன்று நாம் சாதாரணமா பார்க்கிறோம், எத்தனையோ உலகத்துல பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு ஆரம்பமான காரணமாக இருப்பது பர்தா இல்லாததான் என்பது தெரிகிறது.
ஹசரத் ஒரு நேயர் இருக்கார், யாருன்னு பார்த்துட்டு தொடர்ந்து பேசலாம் இன்ஷா அல்லாஹ். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸ்லாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
நாங்க திருநெல்வேலியில இருந்து பேசுறேன்.
உங்க பெயர் சொல்லுங்கம்மா.
பாத்திமுத்து ஜோரமா.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
இது இஷாவுடைய தொழுகைக்கு வாங்க சொல்றதுக்கு முன்னாடியே தொழுகலாமா?
சரி, இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சி ஹலோ, கேளுங்க, தொடர்ந்து கேளுங்க.
ஹலோ, பக்கத்துல தான் பள்ளிவாசல் இருக்கு.
ஆஹா,
ஆனா நான் அன்னைக்கு அவசரமா வெளியே கிளம்புற வேலை இருந்ததுனால நான் முன்னாடியே தொழுகிறேன்.
சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ்.
தொழுதுட்டு அந்த மாதிரி போகலாமா, இல்லைன்னா வாங்க சொன்ன பிறகுதான் இஷா தொழுகலாமா?
சரி, இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
இஷா தொழுவதற்கு முன்னாடி, பாங்கு சொல்வதற்கு முன்னாடி இஷா தொழுவலாம். எந்த ஒரு தொழுகையுமே அந்த நேரம் வருவதற்கு முன்னாடி தொழுவதற்கு அனுமதி இல்லைங்க. காரணம், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு தொழுகையும் அதனுடைய நேரத்தை குறிப்பிட்டு தான் வச்சிருக்கிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை அதனுடைய நேரங்களை குறிக்கப்பட்ட ஒரு வணக்கமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஒரு 7:20க்கு ஒரு இஷா பாங்கு சொல்லுதுன்னு வைங்க. இஷாவினுடைய நேரம் 7:20க்கு வருது. நம்ம ஊர்ல உள்ள பள்ளிவாசல்ல ஒரு 8 மணிக்கு தான் பாங்கு சொல்றாங்கன்னா நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தொழுகையினுடைய நேர அட்டவணை வைத்திருக்கணும். வைத்திருந்து இப்ப பிப்ரவரி மார்ச் 4ஆம் தேதி எத்தனை எத்தனை மணிக்கு வருதுன்னு பார்க்கணும். அது இஷாவினுடைய வக்து வந்து, ஆனா இன்னும் பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படலைன்னு சொன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இங்க வந்து அந்த வக்து வந்ததுங்கிற அடிப்படையில ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டா தொழுதுக்கலாம். ஆனா பொதுவாகவே எல்லா இடங்கள்லையும் நேரம் வந்த உடனே அந்த குறித்த நேரத்துல இஷா பாங்கு சொல்லப்பட்டுரும். லொஹர்னுடைய பாங்கு வேண்டாம், ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாசமா இருக்கலாம். காரணம், மக்கள் தூங்கிட்டு வர்றவங்க இருப்பாங்க, வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றவங்க இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு வர்றவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் அதுக்கு தகுந்த மாதிரி லொஹர்னுடைய நேரங்கள்ல பாங்கு சொல்றாங்க. ஆனா இஷா என்பது அதனுடைய நேரத்திலேயே கரெக்டா சொல்லப்படுறதுனால அவ்வாறு சொல்லப்படக்கூடிய ஏரியாக்கள்ல வக்து தான் நமக்கு நோக்கம். பாங்கு வந்து ரெண்டாவது விஷயம்தான். வக்து வந்துருச்சு, நேரம் உள்ள வந்துருச்சுன்னா இஷா பாங்கு சொல்லிடுவாங்க. அவங்க லேட்டா சொல்றவங்களா இருந்தா நம்ம முன்னாடியே நிர்பந்தத்துக்கு தொழுதுக்கலாமே தவிர வக்து வருவதற்கு, நேரம் வருவதற்கு முன்னால் தொழுதால் அந்த தொழுகையை நாம் திருப்பதான் தொழ வேண்டும், அந்த தொழுகை கூடாது.
ஹைர் ஹஸரத், இந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது ஹஸரத். அந்த நேயர் குறிப்பிட்டிருந்தா அவங்க வெளியே போக போறதா சொல்லியிருந்தாங்க ஹஸரத், அவங்களோட பிரயாணத்தில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் எப்படி ஹஸரத் கடைபிடித்துக் கொள்றது?
சாதாரணமா பிரயாணம்னு சொன்னா எவ்வளவு தூரத்துக்குள்ள பிரயாணம்னு இருக்குது. இப்போ ஒரு 130 கிலோமீட்டர் தாண்டி அவங்க போறாங்கன்னு சொன்னா அந்த ஊரை தாண்டிய பிறகு ஜம்மு செய்யறதுக்குள்ள அனுமதி இருக்குது. மகரிப இஷாவோடைய முன்னாடி தொழுதுக்கலாம். வீட்டுக்குள்ளே இருந்து நம்மளால தொழுவ முடியாது. அதே நேரத்துல எந்த ஒரு காரியத்துக்காக வேண்டியும் மார்க்கத்தினுடைய சட்டத்தை நம்ம வளைச்சிட முடியாது. அந்த அடிப்படையில மார்க்கம் சலுகை கொடுத்துருக்குது. ஒரு 130 கிலோமீட்டருக்குள்ள தூரமாக இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ நம்ம ஊரை விட்டு தாண்டின பிறகு ஏதாச்சும் ஒரு இடத்துல தொழுதுட்டு போகலாம். இல்லை என்று சொன்னால் அவங்க அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டுல தொழுகணும், இல்லை எங்க போறாங்களோ அங்க வச்சு தொழுதுக்க வேண்டியதுதான். வக்து வருவதற்கு முன்னால் தொழ முடியாது. பாங்கு கொஞ்சம் லேட்டா சொன்னாங்கன்னா அந்த வக்தை நம்ம கவனிச்சு தொழுதுக்கலாம்.
ஹைர் ஹஸரத், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். இன்னொரு நேயர் இருக்கார், யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க விருதுநகர்ல இருந்து சாராங்கிறவங்க பேசுறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஸரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
இப்போ ஒரு என்னோட அண்ணன் தம்பி இவங்கெல்லாம் சொத்து பிரிக்கிறப்போ எல்லாரும் சொத்து பிரிச்சு எல்லாம் முடிச்சிட்டோம்.
இப்போ அண்ணனானவர் என்ன செய்யறாரு, எங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு. ஆனா நாங்க கேட்க போறப்போ பெண்களுக்கு உண்டானது நம்ம இதுல சரி மார்க்கத்துல சரிசமமா உண்டு. ஆனா அல்லாம ஆணையா சத்தியமா நான் எடுக்கல எடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கே தெரியுது சொத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னு. அவங்க சத்தியம் பண்றது நல்லதா கெட்டதா
சரி, என்ன பாகம் எடுத்தாங்கன்னு கரெக்டாக தெரியுமா உங்களுக்கு?
பாதிக்குமா?
சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத்.
இப்போ ஒன்றும் இல்லை, சொத்தினுடைய பிரச்சனை என்பது மார்க்கம் எல்லா விஷயத்திலையும் சொன்னதை விட ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கு சொத்து பிரச்சனை தாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ரொம்ப தெளிவாக யாருக்கு என்னென்ன சொத்து வரணும், எவ்வளவு வரணும்னு தெளிவா சொல்லியிருக்கிறான். ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு கிடைப்பதை விட ஒரு ஒரு அதாவது ஆணுக்கு 2 மடங்குன்னு சொன்னா பெண்ணுக்கு 1 மடங்கு கிடைக்கும். இது அதிகமான சொத்துக்கள்ல வரக்கூடிய ஒரு சட்டம். இந்த சொத்து பிரச்சனைகளை நாம் நம்மளாக கையாளாமல் முக்கியமான மதரசாக்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமைகளை முழுக்க முழுக்க தெளிவாக எழுதி, எங்களுடைய இன்னார் இன்னாருடைய சொத்து இருக்குது, அவங்க ஒஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க ஒஃபாத்தார காலத்துல இவங்க இவங்கெல்லாம் ஹயாத்தோட இருந்தாங்க, யார் யாருனுடைய இறப்பு இருக்குது, யார் யாரு அந்த டைம்ல பிறந்திருந்தா, இது போன்ற முழுக்க விவரங்களை எழுதி மதரசாக்கள், வேலூர் பாக்கியாத் சலியாத் போன்ற மதரசாக்களை நம்ம கேட்டா அவங்க மதரசாவினுடைய சீலு கோர்ட்டில் கூட செல்ல போட, ஒரு நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் கூட செல்லத்தக்க சில சீல்கள் இருக்கு. அந்த சீல்களை வச்சு சரியான முறையில மார்க்கத்துல எவ்வளவு தூரம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு அவங்களே பாக பிரிவினைகளுக்கு கூட தெளிவாக பிரிச்சு நமக்கு தந்துடுவாங்க. இதுதான் ரொம்ப நல்லது. ஒவ்வொருவரும் தர்க்கித்துக் கொள்வதை விட மார்க்கம் தெரிந்தவர்களை அணுகி அதை தெளிவான ஃபத்வாக்கள் கேட்டுக்கொண்டால் அது ரொம்ப திருப்தியானதாக இருக்கும். எந்த சச்சரவுக்கும் அது இடம் இல்லாம மாதிரி அமைஞ்சிரும்.
ஹஸரத், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினோட நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.